கணேசன் குரல் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல முக்கியமான செய்திகளுடன் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மோடியின் அழைப்பை ஏற்று ஜனாதிபதி அனுரா குமார் திசாநாயக்கா நேற்று இந்தியா பயணமாயிருக்கின்றார். இவர் இந்தியாவுக்கு ஏன் பயணமாயிருக்கின்றார், அங்கே என்னென்ன பேச போகிறார் என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறீர்கள். சட்டத்தரணி படுகொலை, சகோதரர்கள் இருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இவர்கள் கைது செய்யப்பட்ட போது இவர்களிடம் என்னென்ன பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது என்பது சம்பந்தமான விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். கருப்பு கொடி போராட்டம் இப்பொழுது கருப்பு கொடி போராட்டம் நடந்திருக்குத்தானே, அதாவது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இலங்கை சுதந்திர தினம் அடைந்த அந்த காலப்பகுதியில் அந்த தினத்தை இலங்கை அரசாங்கம் இலங்கை பூராக கொண்டாடி கொண்டிருக்கின்ற சமயத்தில் வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற மக்கள் தமக்கு கரிநாள் என்று சொல்லி ஒரு கருப்பு கொடி போராட்டத்தை கருப்பு கொடிகளை கட்டி கொண்டு அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக இலங்கை அரசாங்கத்திற்கு எதிர்க்கட்சிகள் பல்வேறு நெருக்கடிகளை கொடுத்து வருகின்றார்கள். அதாவது மீண்டும் ஒரு இனப்பிரச்சனை தூக்கப் போகின்றது, இனவாதத்தை கக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் அது ஒரு பிரிவினைவாதம் என்று சொல்லியெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். இதற்கு இலங்கை அரசாங்கத்தினுடைய முக்கியமான ஒரு அமைச்சர் பதிலடி கொடுத்திருக்கின்றார். கருப்பு கொடி போராட்டம் ஜனநாயகத்தினுடைய ஒரு வெளிப்பாடு, அது ஜனநாயகத்தினுடைய ஒரு அங்கம் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். அதெல்லாம் இனவாத பிரச்சனைகளை ஏற்படுத்தவோ அல்லது பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தவோ அது எந்தவித காரணமாக அமையாது என்று சொல்லியும், எதிர்க்கட்சிகள் சும்மா பூச்சாண்டி காட்ட வேண்டாம், தேவையில்லாத பிரச்சனைகளை கிளப்ப வேண்டாம் என்று சொல்லி அவ்வாறு கருத்தை கூறிய எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு பதிலடியை கொடுத்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், நெல் காய போட்டு கொண்டிருந்த ஒரு இளைஞன், இருபத்தி ஒரு வயது இளைஞன் கிளிநொச்சியில மயங்கி விழுந்து உடனடியாக இறந்திருக்கின்றார். நாங்கள் இதுவரை காலமும் முதியவர்கள் தான் இறந்து மயங்கி விழுந்து இறந்த சம்பவங்களை கேள்விப்பட்டிருக்கின்றோம். இப்பெல்லாம் மிக குறைந்த வயதில் உள்ள இளைஞர்கள் மயங்கி விழுந்து இறக்கின்றார்கள். முதியவர்களுக்கு பல்வேறு உடல் நோய்கள், உடல் பிரச்சனைகள், பிரஷர்கள் என்று சொல்லி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இப்பொழுதெல்லாம் மாறி நடக்கிறது. எனவே இது இவ்வாறான இந்த இந்த சாவுகள் பற்றி நாங்கள் வெறும் சாதாரணமான ஒரு விடயமாக எடுத்துக்கொள்ளாம கொள்ளாமல் உரியவர்கள் உரிய நடைமுறைகளை பின்பற்றப்பட வேண்டும், உரியவர்கள் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். இளம் வயதில் ஒரு இளைஞன் மயங்கி விழுந்து, அதாவது இருபத்தொரு வயது இளைஞன் மயங்கி விழுந்து உடனடியாக சாகின்றார் என்று சொன்னால் அதற்கென்ன காரணம் என்று சொல்லி எல்லாம் பார்க்கப்பட வேண்டும். எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள்.
போர் முடிந்து நீண்ட காலமாக இருக்கின்றது, மக்கள் மனதில் அமைதியின்மை என்று சொல்லி பிரதமர் கருணி அவர்கள் கூறியிருக்கின்றார். எனவே பிரதமர் கருணி அவர்கள் உண்மையில் இலங்கை அரசாங்கத்தினுடைய இரண்டாவது பதவியில் இருக்கின்றார். முதலாவது ஜனாதிபதி, இரண்டாவது பிரதமர். எனவே இவர்தான் இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். இவரே பிரச்சனை என்று சொல்கின்றார் என்று நீலி கண்ணீர் வடிக்கிறார் என்று சொன்னால் உண்மையில் என்னவென்று நாங்கள் சொல்வது? ஏனென்று சொன்னால் இன்றைக்கு பெண்கள் பிர பெண்கள் தான் நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது கணவன்மார் சிறைகளில் இருக்கின்றார்கள், பிள்ளைகளை காணாமல் போக பண்ணி இருக்கின்றார்கள், காணாமல் போன பிள்ளைகளை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இதைவிட செம்மணி போன்ற புதைகுழிகளில் இன்றைக்கும் பிரச்சனை இன்றைக்கும் தங்களுடைய பிள்ளைகள் தானோ அல்லது வேறு யாரும் பிள்ளைகளோ என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு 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 எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பிரச்சனை தீர்க்கப்படவில்லை. சிறை கைதிகளுடைய அரசியல் கைதிகளுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. இதைவிட இறுதிப் போரில் நடைபெற்ற பல்வேறு போர் போர்க்குற்றங்கள் சம்பந்தமான பொறுப்பு கூறல் நடைபெறவில்லை. இவ்வாறு தொடர்ந்து சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனைக்கும் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இந்த கருணி, பிரதமர் கருணி மற்றும் ஜனாதிபதி. இவர்கள் இது பற்றி எந்தவித எந்தவித கருத்துக்களையும் கூறாமல் தற்பொழுது போர் முடிவடைந்து பெண்களுடைய மனசில் மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லி சொல்வது என்னவென்று நாங்கள் சொல்வது என்றால் நாங்கள் இந்த இந்த இதில் கதைக்க என்னவென்று சொல்ல வேண்டியிருக்கிறது என்பதுதான் எமது வெளிப்பாடாக இருக்கின்றது. எனவே பிரதமர் கருணி அவர்களே சில விஷயங்களில் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டியவராக இருக்கின்றவரே இவ்வாறு சொல்கின்றார் என்று சொன்னால் இந்த நாட்டின் நிலை என்னவாறு இருக்கு என்று சொல்லி உண்மையில் நாங்கள் வெட்கப்பட வேண்டிய ஒரு சந்தர்ப்பத்தில் இருக்கிறோம். காணி பிரச்சனை, கோப்பாயில் குடும்பத்தர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். ஐம்பத்தி ஒன்பது வயது ஒரு குடும்பத்தர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமான விரிவா விரிவான விளக்கத்தை பார்க்க போறீர்கள். மிக குறைந்த வயதில் ஒரு சிறுமி ஐந்து பேருக்கு வாழ்வளித்திருக்கின்றார். இந்த சம்பவம் இந்தியாவில் நடைபெற்றிருக்கின்றது. இந்தியாவில் கேரள மாநிலம் பத்தனாம் திட்ட மாவட்டத்தில் உள்ள மல்லம்பள்ளியைச் சேர்ந்த அருண் அபிரா அருண் ஆபிரகாம் இவருடைய மனைவியின் இவருடைய மனைவி ஷெரின் ஆன்ஷான். இந்த தம்பதிகளுக்கு பத்து மாத குழந்தை ஒன்று இருந்தது. அந்த குழந்தையினுடைய பெயர் அலின் ஷெரின் ஆபிரகாம். எனவே இந்த குழந்தை தான் ஐந்து பேருக்கு மறு உயிர் அளித்திருக்கின்றது, மறுவாழ்வு அளித்திருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். ஈரான் ஈரான் அமெரிக்கா யுத்தம் சம்பந்தமாகவும் சமரசத்துக்கு தயார் என்று சொல்லி ஈரான் வந்திருக்கின்றது. ஆனால் சமரசத்துக்கு தயார், ஈரானுடன் ஒப்பந்தங்களோ அல்லது சமரசமோ செய்ய முடியாத நிலை இருக்கின்றது என்று சொல்லி அமெரிக்கா கூறியிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக நேற்று செவ்வாய்க்கிழமை ஜெனீவாவில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற உள்ளன. எனவே அமெரிக்கா தன்னுடைய பெரிய அளவு கப்பல்களை, அதாவது ஆபிரகா ஆபிரகாம் லிங்கன் என்கின்ற அந்த கடற்ப அந்த விமானம் தாங்கி கப்பல்களை கொண்டு வந்து நிறுத்தி பல்வேறு ஈரானை சுற்றியுள்ள பல்வேறு நாடுகளில் தளங்கள் அமைத்து அந்த தளங்களில் எல்லாம் குண்டுவீச்சு விமானங்களை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு, மேலும் சில தினங்களுக்கு முன்னர் இரண்டாவது கப்பலும் வருகிறது என்று சொல்லி, இரண்டாவது விமானம் தாங்கி கப்பலும் வருகிறது என்று சொல்லி அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற அமெரிக்காவே தற்பொழுது ஈரானிடம் பயந்து இந்த சமரச பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுகின்றது. எனவே ஈரான் உண்மையில் ஒரு உளவியல் போரை செய்து கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும் பார்க்க போறீர்கள். கிளிநொச்சி வைத்தியசாலைக்குள் குழப்பம் விளைவித்தவர்கள் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாகவும் வல்லிபுரம் ஆழ்வார் கோயிலுக்கு முன்னால தீப்பற்றி எறிந்த ஆட்டோ பின்னால வந்தவரால் உடனடியாக காப்பாற்றப்பட்டிருக்கின்றது அந்த ஆட்டோவில் பயணித்தவர்கள். எனவே இது சம்பந்தமாகவும் பார்க்க போகிறீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலிக்குள் புகுருங்கள். இனி விரிவான செய்திகளுக்கு பார்ப்போம். வல்லிபுரம் ஆழ்வார் கோயில் என்ற அந்த ஆழ்வார் கோயில் அடியில் இலங்கை யாழ்ப்பாணத்தில் இலங்கை யாழ்ப்பாணத்தில் வல்லிபுரம் ஆழ்வார் கோயில் அடியில் மருதங்கேணி பருத்தித்துறை வீதியில் வல்லிபுர ஆழ்வார் கோயிலுக்கு அண்மையில் இடம்பெற்றது இந்த தீப்பற்றி எறிந்த ஆட்டோ. கடந்த திங்கட்கிழமை இந்த சம்பவம் தொடர்பாக கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக தெரிய வருவதாவது, இந்த ஆட்டோனுடைய இன்ஜின் பின்பகுதியில் தான் இருக்கிறது. ஆகவே பின்பகுதி தீப்பற்றி எரிந்து கொண்டு இந்த ஆட்டோ ஓடிக்கொண்டிருக்கிறது அந்த மருதங்கேணி வடமராட்சி வீதியில். இதன் போது பின்பக்கமாக வந்த ஒருவர் இதை அவதானித்திருக்கின்றார். அவர் உடனடியாக அந்த ஆட்டோவை விலத்தி சைட்க்கு எடுத்து முன்னுக்கு வந்து அந்த ஆட்டோ எரிவதாக கூறி அந்த ஆட்டோவை சைட்டாக நிறுத்தி அந்த ஆட்டோக்குள்ளே பயணித்தவர்களையும் அந்த ஆட்டோ டிரைவரையும் காப்பாற்றியிருக்கின்றார். இதன் பின்னர் அந்த ஆட்டோவை தீயை அந்த ஆட்டோவுடைய தீயை அணைத்திருக்கின்றார்கள். எனவே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை தடுத்திருக்கின்றார். எனவே இந்த சம்பவம் வல்லிபுர ஆழ்வார் கோயிலில் சில தினங்களுக்கு முன்னர் இடம்பெற்றிருக்கின்றது. கிளிநொச்சி வைத்தியசாலைக்குள் குழப்பம் விளைவித்த ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்குள் குழப்பம் விளைவித்த ஒன்பது பேர் சில தினங்களுக்கு முன்னர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கிளிநொச்சி வட்டக்கச்சி பகுதியில் உயிரிழந்த ஒருவருடைய உடலை அவர்கள் அந்த உயர் உடலை பார்வையிட அனுமதிக்குமாறு அங்கு காவலுக்கின்ற காவலாளிகளிடம் சடலத்தை காட்டுமாறு கூறி ஒரு ஒன்பது பேர் பிரச்சனை எடுத்ததாகவும், வைத்தியசாலையினுடைய பிரேத அறை அறை கதவினுடைய கண்ணாடி கதவுகளை அடித்துளைத்து அதற்குள் இருந்த அந்த பிரேதத்தை இவர்கள் அத்துமீறி பார்வையிட்டதாகவும் சம்பவம் தொடர்பாக போலீசாருக்கு அறிவித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு உடனடியாக அந்த ஒன் வட்டக்கட்சியைச் சேர்ந்த ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கப்படுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள்.
சட்டத்தரணி படுகொலை, சட்டத்தரணியும் மனைவியும் படுகொலை, சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அக்ரோகொட பகுதியில் சில தினங்களுக்கு முன்னர் இருவர் வாகனத்தில் வந்த இருவர், காரில் வந்த இருவர் சரமாரியாக துப்பாக்கி வெட்டுக்களை தீர்த்ததில் அந்த பகுதியில் இருந்த சட்டத்தரணியும் அவருடைய மனைவியும் ஸ்தலத்தில் பலியாகி இருக்கின்றார்கள். எனவே இந்த இது தொடர்பாக போலீசார் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இருபது மற்றும் இருபத்தி நான்கு இரண்டு சகோதரர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குறித்த சகோதரர்கள் மேல் மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால கொட்டாவை என்ற இடத்துல வைத்து இந்த சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் பயன்படுத்தின அந்த காரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது அவர்கள் மீது மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். விசாரணைகளிலே இனி வருகின்ற சம்பவங்கள் இனிவரும் சில தினங்களில் தான் வெளியிடக்கூடிய மாதிரி இருக்கும். மோடியினுடைய அழைப்பை ஏற்று ஜனாதிபதி அவர்கள் நேற்றைய தினம் இந்தியாவுக்கு பயணமாக இருக்கின்றார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய விசேட அழைப்புக்கிணங்க A I Impact Summit two thousand twenty six என்கின்ற அந்த மாநாட்டில் பங்கேற்றுவதற்காக பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா நேற்று மாலை இந்தியாவுக்கு விஜயம் செய்துள்ளார். எனவே இதனை ஜனாதிபதியினுடைய ஊடக பிரிவு தெரிவித்திருக்கின்றது. செயற்கை நுண்ணறிவை மனித குலத்திற்கு நன்மையாக பெறுவ பெரு நன்மையாக்க நன்மையாக்க பொறுப்புணர்வுடன் பயன்படுத்துவதை நோக்கமாக கொண்டு நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் ஜனாதிபதி எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி விசேட உரையாற்ற உள்ளார். அதாவது இலங்கை ஜனாதிபதி எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி, அதாவது நாளைய தினம் விசேட உரையாற்ற உள்ளார். இந்திய பிரதமருடைய தலைமையில் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் இருபது நாடுகளுக்கும் அரச தலைவர்களும் நாற்பத்தைந்துக்கும் மேற்பட்ட நாடுகளினுடைய பிரதிநிதிகளும் பங்கேற்ற உள்ளார்கள். செயற்கை நுண்ணறிவு மற்றும் எதிர்கால முன்னெடுப்பு பற்றி இந்த கலந்துரையாடலில் விரிவாக ஆராயப்பட உள்ளது. எனவே இந்த விஷயத்தில் கலந்து கொள்கின்ற இலங்கை ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்கா மோடி மற்றும் இந்திய இந்தியாவுடைய இந்தியாவுடைய அதிமுக்கிய தலைவர்களுடன் இருதரப்பு உடன்பாடுகள், இருதரப்பு சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளும் அவர் நடத்த உள்ளார் என்பது செய்தியாக இருக்கின்றது. கருப்பு கொடி போராட்டம் சம்பந்தமாக எதிர்க்கட்சிகள் அந்த கருப்பு கொடி போராட்டத்தை நடத்திய வடக்கு கிழக்கு தமிழர்களை உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும், அவர்கள் பிரிவினைவாதத்தை தூண்டுகின்றார்கள், இனவாத கருத்துக்களை ஏற்படுத்துகின்றார்கள் என்று சொல்லி ஒரு கூக்குரலும் பெரிய ஒரு பெரிய பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி வந்தார்கள். இதற்கு இது கருப்பு கொடி போராட்டம் ஜனநாயகத்தினுடைய ஒரு வெளிப்பாடு, அதனுடைய ஒரு அங்கம் தான் என்று சொல்லி, இதை பிரிவினைவாதமோ அல்லது பிரச்சனைகளை தூண்டுவதோ அல்ல என்று சொல்லி பொது நிர்வாக அமைச்சர் எச் அபயரத்ன ஒரு அதிரடியாக இந்த எதிர்கட்சிகளுக்கு எதிர்கட்சிகளினுடைய அந்த தேவையற்ற கருத்துக்களை கருத்துக்களுக்கு ஒரு பதிலடி வழங்கியிருக்கின்றார். சுதந்திர தின தினத்தன்று வடக்கு கிழக்கில் நடைபெற்ற கருப்பு கொடி போராட்டம் ஜனநாயகத்தின் வெளிப்பாடே தவிர பிரிவினைவாதம் அல்ல என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆக தேவையற்ற கருத்துக்களை நீங்கள் கதை கருத்து கருத்துக்களை கதைத்து அரசாங்கத்தை குழப்ப வேண்டாம் என்று சொல்லியும், தேவையற்ற உங்களுடைய கருத்துக்கள் தான் இனவாத கருத்துக்கள் என்று சொல்லியும், பிரச்சனைகளை தூண்டுகின்ற கருத்துக்கள் என்று சொல்லியும், ஆனால் உண்மையில ஜனநாயகத்தினுடைய ஒரு அங்கமாகத்தான் இந்த கருப்பு கொடி போராட்டம் இடம்பெற்றது என்று சொல்லி அவர் அவர்களுடைய வாயை மூட பண்ணியிருக்கின்றார். நெல் உலரப்பட்டு கொண்டிருந்த இருபத்தி ஒரு வயது இளைஞன் மயங்கி விழுந்து மரணமாக இருக்கின்றார். கிளிநொச்சி வட்டக்கச்சி நெல் உலரப்பட்டு கிளிநொச்சியில் உள்ள வட்டக்கச்சியில் நெல் உலரப்பட்டு கொண்டிருந்த இருபத்தொரு வயதுடைய ஒரு இளைஞனை மயங்கி விழுந்து இறந்திருக்கின்றான். பத்மநாதன் அகிலன், இவருக்கு வயது இருபத்தி ஒன்று என்று சொல்லி அவருடைய வயது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இளைஞர்கள் இப்பொழுது சாகின்றது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. முன்னைய காலங்களிலேயோ அல்லது முன்னைய நாட்களிலேயோ குறிப்பாக ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் விழுவார்கள், உடனடியாக இறப்பார்கள். ஆனால் இப்பொழுது இருபத்தைந்து வயது வெறும் இளம் இளைஞர்கள் சாகின்றது என்று சொன்னால் தற்பொழுது இந்த மனிதனுடைய வாழ்க்கை சம்பந்தமாக கேள்விக்குட்படுத்த வேண்டிய ஒரு நிலை இருக்கின்றது. இதற்கு என்ன காரணங்கள் என்பதை உரியவர்கள் தேடி கண்டுபிடித்து உரிய தீர்வுகளை வழங்கப்பட வேண்டும் என்பது பலருடைய ஏக்கங்களாக இருக்கின்றது. போர் முடிந்து நீண்ட காலமாகிய மக்கள் மனதில் அமைதியின்மை ஏற்படவில்லை என்று சொல்லி பிரதமர் ஹரிணி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். போர் முடிந்து நீண்ட காலமாகியும் மக்களுடைய மனதுகளில் இன்னமும் அமைதி ஏற்படவில்லை. தங்கள் குடும்பங்களுக்கு என்ன நடந்தது என்று கூட தெரியாத நிலையில தவிக்கும் பெண்கள் இன்றும் நம்மிடையே இருக்கின்றார்கள் என்று சொல்லி பிரதமர் ஹரிணி அவர்கள் நேற்று முன்தினம் மன்னாரில் நடைபெற்ற பெண்களினுடைய நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போது இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே நாட்டினுடைய மொத்த சனத்தொகையில் ஐம்பத்தி ரெண்டு வீதம் பெண்கள் இருக்கின்றார்கள். ஆனால் ஆண்கள் தான் இந்த விடயங்கள் அனைத்து விடயங்களையும் கைக்கொள் கைக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள். ஆகவே பெண்களுக்குரிய அந்தஸ்து அந்த நிலை மாறி இருக்கின்றது என்று சொல்லியும் அவர் ஒரு ஆதங்கத்தை கூறியிருக்கின்றார். யுத்தம் மற்றும் வன்முறை காரணமாக ஒருவரை ஒருவர் நாம் நம்ப முடியாத நாம் நம்பாத பிளவுபட்ட சமூகமாக மாறியிருக்கிறோம் என்று சொல்லியும் அவர் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். அரசாங்கம் இனவாதத்துக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றது. மக்கள் அனைவரும் பாதுகாப்பாகவும் சம உரிமையுடன் வாழவும் விரும்புகின்றார்கள் என்று சொல்லியும் அவர் கூறியிருக்கின்றார். அவர்களுக்கு தேவையான சாமானிய ஜனநாயகமோ அல்லது சமத்து சட்டத்தின் ஆட்சியோ அல்ல, மாறாக தங்களுடைய அதிகாரம் மட்டுமே என்று சொல்லியும் இந்த எதிர்க்கட்சிகளுக்கு கூறியிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்பட்ட பாரிய பொருளாதார வீழ்ச்சியை வீழ்ச்சியை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு ஆண்டுக்குள் திருட்டு, ஊழல் மற்றும் வீண் விரயங்கள் போன்ற போன்றவற்றை தடுத்து தமது அரசாங்கம் வலுப்படுத்தி வருகின்றது என்று சொல்லியும், எமது எதிர்கால சந்ததியினரை அளிக்கும் விஷத்தன்மை வாய்ந்த போதைப் பொருட்களுக்கு எதிராக அனுரா அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லியும் அவர் பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கின்றார். ஆனால் இந்த பெண்களுடைய மனநிலையில மனதில ஏற்பட்ட வடுகளுக்கு இதைவிட பல்வேறு காரணங்கள் இருக்கின்றது.
புதைக்குழிகள் போன்ற செம்மணி போன்ற புதைக்குழிகள் நாட்டில் பல்வேறு இடங்களில் இருக்கின்றது. அந்த புதைக்குழிகளுக்குள் தங்களுடைய கணவரோ பிள்ளைகளோ இருக்கின்றார்களோ தெரியாது என்று சொல்லி அவர்கள் அச்சப்படுகின்றார்கள். இதைவிட அரசியல் கைதிகளுடைய விடுதலை சம்பந்தமாக எந்தவித நடவடிக்கைகளையும் இந்த அரசாங்கம் ஏற்படுத்தவில்லை. இறுதிப் போரில் நடைபெற்ற காயங்கள் அந்த வடுக்களுக்கான பொறுப்பு கூறலை இன்னும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. காணிகள் விடுவிப்பு தொடர்பாக முழுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. இவ்வாறு பல்வேறு பிரச்சனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். எனவே அன்ற அரசாங்கம் பதவியேற்று தற்பொழுது இரண்டு வருடங்களாகி ஆகின்ற நிலையில உருப்படியாக எந்தவித செயற்பாடுகளையும் தமிழ் மக்களுக்கு செய்து கொடுக்கவில்லை என்று சொல்லி பல்வேறு கருத்துக்களை மக்கள் முன்வைத்து வருவதையும் இந்த இடத்துல நாங்கள் குறிப்பிட்டு குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. காணி பிரச்சனை கோப்பாயில குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். கோப்பாய் பகுதியில் காணி பிரச்சனை காரணமாக குடும்பஸ்தர் ஒருவர் அடித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். கோப்பாய் கல்வியியல் கல்லூரிக்கு அருகில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. நீண்ட காலமாக இருவருக்கிடையில இந்த காணி சம்பந்தமாக இடம்பெற்ற பிரச்சனை கடந்த ஞாயிற்றுக்கிழமை இவர்களுக்கிடையில அந்த கருத்து கைகலப்பாக மாறி இருக்கின்றது. இதன் போது மூவர் ஒன்றிணைந்து ஒருவரை தாக்கியிருக்கின்றார்கள். எனவே தாக்குதலின் அந்த வீரியம் தாங்க முடியாமல் அவர் இறந்திருக்கின்றார். இறந்தவருடைய பெயர் விவரங்களை நாங்கள் பார்க்கின்ற போது செல்வத்துறை செல்வ செல்லத்துரை செல்வரஞ்சன் வயது ஐம்பத்தொன்பது என்கின்ற அந்த நபரே இறந்திருக்கின்றார். கொன்ற மூன்று பேரையும் கைது செய்வதற்கான போலீசார் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். குறைந்த வயதில் ஐவருக்கு வாழ்வளித்த சிறுமி இந்தியா கேரளா மா மாநிலம் பத்தனாம் திட்ட மாவட்டத்தில் உள்ள மல்லப்பள்ளியைச் சேர்ந்த அருண் அப் ஆபிரகாம் அருள் அருள் அருண் ஆபிரகாம் இவருடைய இவருடைய மனைவி செரீன் ஆன் ஜான். இந்த தம்பதிகளுக்கு பத்து மாத பொன் குழந்தை ஒன்று இருக்கிறது, அலின் ஷெரீன் ஆபிரகாம். இந்த நிலையில கடந்த ஐந்தாம் தேதி குழந்தையினுடைய தாய், தந்தை, பாட்டி ஆகியோர் கோட்டயத்தில் இருந்து திருவல்லாவுக்கு காரில் சென்று கொண்டிருந்த போது விபத்தொன்றை சந்தித்து அவர்கள் அனைவரும் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இந்த நிலையில இந்த குழந்தை பத்து மாத குழந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனளிக்காமல் இறந்திருக்கின்றது. எனவே மூளை சாவடைந்திருக்கின்றது. எனவே இந்த பிள்ளையினுடைய பல்வேறு உறுப்புகளை அவர்கள் தானம் செய்திருக்கின்றார்கள் மருத்துவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க. படுகாயமடைந்த குழந்தை சேரின் சிகிச்சை பெற்று வந்த நிலையில மூளை சாவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை அடுத்து மருத்துவர்கள் குடும்பத்தினர் சம்மதத்துடன் குழந்தையினுடைய கல்லீரல், சிறுநீரகங்கள், இதய வால்வு, கண்கள் ஆகியவற்றை தானமாக பெற்றனர். இதைத் தொடர்ந்து குழந்தையினுடைய கல்லு கல்லீரல் திருவனந்தபுரம் கிம்ஸ் வைத்தியசாலையில் உள்ள ஆறு மாத குழந்தைக்கு பொருத்தப்பட உள்ளது. சிறுநீரகங்கள் திருவனந்தபுரம் மல் மருத்துவக் கல்லூரியில் உள்ள மற்றொரு குழந்தைக்கும் வழங்கப்பட உள்ளது.
இதய வாழ்வு மற்றும் கண்கள் சித்ரா இன்ஸ்டிடியூட் மற்றும் அமிர்தா வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுவோருக்கு வழங்கப்பட உள்ளது. இதன் மூலம் கேரளாவிலே மிக குறைந்த வயதில் உடல் உறுப்பு தானம் செய்த ஐந்து பேருக்கு மறுவாழ்வளித்த பெருமை அலின் ஷெரினுக்கு கிடைத்திருக்கின்றது. எனவே இந்த பிள்ளையால ஐந்து ஏனைய குழந்தைகள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய பரபரப்பான செய்தியை, ஆச்சரியமான செய்தி ஆக இந்த செய்தி காணப்படுகின்றது. சமரசத்துக்கு தயார் என்று சொல்லி ஈரான் மற்றும் அமெரிக்கா உடன்பட்டிருக்கின்றது. ஈரான் மீதான பொருளாதார தடையை நீக்கினால் அணுசக்தி திட்டம் குறித்து அமெரிக்காவுடன் சமரசம் செய்ய தயாராக இருப்பதாக ஈரான் துணை வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் அமெரிக்காவுடைய ஒரு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவுடைய வெளிவிவகாரத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ கூறிய கருத்தில் ட்ரம்ப் ஒப்பந்தத்தை விரும்புகிறார், ஆனால் ஈரானுடன் ஒப்பந்தம் செய்வது கடினம் என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார். இதற்கு பதிலளித்த ஈரான் அதிகாரிகள் அறுபது சதவீத அளவுக்கு செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை குறைப்பது குறித்து நாங்கள் சமரசம் செய்ய தயார் என்று சொல்லி தெரிவித்திருக்கின்றார். ஓமான் நாட்டின் மத்தியஸ்தத்தில் ஏற்கனவே முதல் சுற்று பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாக இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ஜெனீவாவில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற உள்ளது. இந்த அமெரிக்கா தரப்பில் ஜாரட் குஷ்னர் மற்றும் ஸ்டீவ் விட்காப் ஆகியோர் அடங்கினர் ஈரானிய பிரதிநிதிகளை சந்திக்க உள்ளார்கள். அணுசக்தி நெகிழ்வு தன்மையை காட்ட தயாராக இருப்பதாக ஈரான் ஏவுகணை திட்டங்கள் போன்ற பிற விவரங்களை அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுடன் இணைப்பு இணைப்பதற்கு தொடர்ந்தும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றது. என்னென்று சொன்னால், இந்த அணுசக்தி செறிவூட்டப்பட்ட அந்த அணுசக்தி சம்பந்தமாக தாங்கள் ஒரு சமரசத்துக்கு வருகின்றோம், ஆனால் அந்த ஏவுகணை சம்பந்தமான திட்டங்கள் தமது நாட்டினுடைய பாதுகாப்புக்கு தவிர வேறு எந்த திட்டத்துக்கும் இல்லை என்று சொல்லியும் அது சம்பந்தமாக நீங்கள் கதைக்க முடியாது என்று சொல்லியும் சொல்லியிருக்கின்றார்கள். இதே நேரம் ஈரான் ஈரானுடைய கடற்பரப்பு கடற்பரப்பை நோக்கி, மத்திய தரை கடலை நோக்கி ஏற்கனவே சில இரண்டு ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னர் இலங்கை அமெரிக்காவுடைய மிகப்பெரிய ஆபிரகாம் லிங்கன் என்று சொல்லப்படுகின்ற விமானம் தாங்கி கப்பல் வந்து நங்கூரமிட்டு அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு கப்பல், இன்னும் ஒரு விமானம் தாங்கி கப்பல் அமெரி ஈரானுடைய கடற்பகுதியை நோக்கி விரைந்து கொண்டிருப்பதாக அமெரிக்கா அச்சுறுத்தி இருக்கின்றது. இதைவிட அமெரிக்கா ஈரானை சுற்றியுள்ள பல்வேறு நாடுகளில் தளங்கள் அமைத்திருக்கின்றது. அந்த நாடுகளில் எல்லாம் மிக மிக ஆபத்தான குண்டுவீச்சு விமானங்களை நிறுத்தி இருக்கின்றது. எனவே ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுத சுற்றி வளைப்போடு ஈரானை அச்சுறுத்தும் வகையில் அமெரிக்கா கூறி வருகின்ற இந்த பேச்சுவார்த்தைக்கு ஈரானும் நாங்கள் மார்த்தான் எதற்கும் அஞ்ச மாட்டோம், முடிந்தால் நீங்கள் செய்து பாருங்கள் என்று சொல்லி ஈரானும் தன்னுடைய தற்றொழிவு அதிகாரத்தை, தன்னுடைய அந்த அந்த துணிச்சலை வெளிப்பாட்டி வெளிக்காட்டி இருக்கின்றது. இது தற்பொழுது அனைத்து மக்களாலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது.
ஈரானுடைய அணு ஆயுதங்கள் ஈரானுடைய நாட்டை பாதுகாப்பதற்காகத்தான் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஆனால் செறிவூட்டப்பட் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை இன்னும் சில மாதங்களிலே அவர்கள் அணு ஆயுதம் செய்யக்கூடிய நிலைக்கு மாற்றி விடுவார்கள் என்று சொல்லி அஞ்சுகின்ற இந்த இஸ்ரேல் போன்ற இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் இவ்வாறு ஈரானுடைய உள்நாட்டு விடயங்களுடைய தலையிடுவது உண்மையிலே அனைவருக்கு அனைவராலும் அமெரிக்காவை ஒரு அருவருக்கத்தக்க நாடாக பார்க்கப்பட்டு வருகின்றது. இதுபோன்ற செய்திகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். மீண்டும் இன்னொரு செய்தியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.